Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த என்ன சமைக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் இருக்கும்போது சொரக்காயை வச்சு ஒரு தொகையல், சொரக்காய் பச்சடின்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். இந்த சொரக்காயை வச்சு ஒரு பச்சடி அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சொரக்காய், அந்த சொரக்காயை நல்லா தோலை நல்லா சீவிட்டேன். தோலை சீவி உள்ளே இருக்கிற அந்த சாஃப்ட் போர்ஷன்லாம் ரிமூவ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இந்த கப்பில் 3 கப்பு இருக்குது என்கிட்ட. ஸோ 3 கப்பு சொரக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சுக்கோங்க கையில். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் வந்து இந்த டிஷ்ஷை வந்து ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் வச்சு தான் செய்ய போகிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட வந்து இங்கே வறுத்த வேர்க்கடலை 6 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். 6 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா 6 டேபிள் ஸ்பூனு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த வறுத்த வேர்க்கடலையை இந்த எண்ணெய் சுட்ட உடனே அதில் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இது வறுபடட்டும் கொஞ்சம். ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இது. நான் வந்து 3 கப்பு சொல்லியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 750 கிராம் வரும். அந்த 750 கிராம் சொரக்காய்க்கு நான் வந்து ஒரு 6 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுபடட்டும் நல்லா. இது வறுபட்டு இருக்கும்போதே நான் ஒரு 10 பச்சை மிளகாயை நடுவில் சென்டராக கீறியிருக்கேன். உடைக்க எண்ணெயில் போடும்போது மூஞ்சியில் தெறிக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த கட் பண்ண 10 பச்சை மிளகாயை சேர்த்துறேன். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூட 2 நல்லா காரம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றாங்க, இன்னும் 2 சேர்த்துக்கலாம். இல்லை அவ்வளோ காரம் எங்களுக்கு தேவையில்லைன்னா இந்த பச்சை மிளகாயை கம்மி பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாய் தான் இந்த என்டையர் டிஷ்ஷுக்கான காரம். இது கூட ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு சிறு துண்டு புளி, பச்சை மிளகாய் நல்லா வறுபடட்டும். அந்த மேலே இருக்கிற தோல் வந்து கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பச்சை மிளகாலாம் இந்த மாதிரி தோல் வந்து நல்லா மாறிடுது இந்த மாதிரி. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் எடுத்துருங்க. நான் அது ஒரு தட்டில் எடுத்துறேன்.
மறுபடியும் நான் அதை கடாய் வைக்கிறேன். வச்சுட்டு அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சுடட்டும். நம்ம விட்ட எண்ணெய் வந்து சுட்டு எடுத்து நான் வந்து சொரக்காயிலேருந்து தண்ணிலேருந்து எடுத்துகிட்டு இந்த சொரக்காயை சேர்த்தேன். இந்த சொரக்காய் நல்லா வேகணும். இந்த சொரக்காய் சீக்கிரமாக வேகிறதுக்கு நான் அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஒரு மூடி போட்டு cook பண்ணுங்க. நடு நடுவில் மூடியை திறந்து இதை கொஞ்சம் மேலேயும் கீழேயும் பரட்டி விட்டுட்டு மறுபடியும் மூடியை போட்டு மூடிடுங்க. ஒரு முக்கால் பதத்துக்கிட்ட வேகட்டும். இப்போ ஒரு அரை பதத்துக்கு வெந்திருக்கு. நான் வந்து ஒரு பெருசாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் 2, நான் வந்து பெருசாக இருக்குன்னா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துருங்க இதில். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 6 பல்லு பூண்டு. இந்த பூண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க சேர்த்துக்க வேண்டாம், பூண்டு பிடிக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், சும்மா கலரிங்காக, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போது இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். எல்லாமே இந்த காய் முக்கால் பதத்துக்கு அரை பதத்துக்கு வந்திருக்கு, ஃபுல்லாக வேகணும். தக்காளியும் ஃபுல்லாக வெந்து இந்த தோல், தக்காளியோட மேல் தோல் வந்து நல்லா பிரிஞ்சு வந்ததுன்னா நம்ம இதை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் அந்த வேர்க்கடலை பச்சை மிளகா அரைச்சோம்ல, அதோடு சேர்த்து இதையும் ஒரு கோர்ஸ் நம்ம எப்படி ஊர் இப்போ தொகையிலுக்கு அரைப்போமோ அந்த மாதிரி அரைக்கணும். மூடி போட்டு cook பண்ணுங்க. தக்காளிலாம் நீங்கள் பார்க்கலாம், நல்லா தோல் வந்து சுருங்கிடுத்து. அதே மாதிரி நம்ம போட்ட காயும் வெந்துடுத்து. நீங்கள் எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நீங்கள் எடுத்துகிட்டு இந்த காயை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வெந்துடுது. ஸோ நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் முதல்ல இந்த வேர்க்கடலை, பச்சை மிளகா இந்த ஐட்டத்தை முதல்ல ஒரு கோர்ஸாக அரைச்சிண்டு அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிளை சேர்த்து சொரக்காயை சேர்த்து ஒரு பல்ஸில் போட்டு கொர கொரன்னு எடுத்தால் போதும், நம்மளோட சொரக்காய் தொகையல் தயார். அது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கு சின்னதாக ஒரு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிப்பு போட்டிங்கன்னா இந்த டிஷ் முடிஞ்சு போச்சு. இந்த ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூடு இருக்கும்போதே ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நம்ம உப்பு போட்டிருக்கோம். அரைக்கும் போது பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்சால் இன்னும் உப்பு சேர்க்கணும். பட் நம்ம வந்து அரைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அரைச்சதுக்கப்புறம் நம்ம அரை டீஸ்பூன் வந்து நான் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். அரைச்சதுக்கப்புறம் நம்ம வேணுமான்னு சேர்த்துக்கலாம். ஸோ இது இந்த சூடு ஆறட்டும். சூடு ஆற வரைக்கும் வெயிட் பண்ணும். நம்மளோட வேர்க்கடலை பச்சை மிளகாலாம் ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் வந்து ஒரு மிக்சியில் சேர்த்துறேன். இப்போது இதை வந்து ஒரு கோர்ஸ் அரைச்சணும். கோர்ஸ் பவுடர் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சுரைக்காயை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி முதல்ல இதை அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் இந்த சுரக்காய், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. இதை சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து நம்ம வதக்கின அந்த சுரக்காய், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். முதல்ல நம்ம வந்து அந்த வேர்க்கடலை பச்சை மிளகாய் அரைச்சிட்டோம். இது வந்து பல்ஸில் அரைக்கணும். ரொம்ப முழுக்குன்னு அரைக்கக்கூடாது. நம்ம தொகையில் பதத்துக்கு கொர கொரன்னு அரைக்கணும். ஸோ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வெண்ணையாக அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி அரைச்சிட்டா போதும். இப்போ நான் வந்து ஒரு ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். நம்ம அந்த வதக்கின அந்த சுரக்காய் வதக்கின கடாயே வைக்கிறேன். நான் ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சுட்டெடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்க்குறேன். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் கிள்ளி சேர்க்குறேன். நம்ம போட்ட உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தெடுத்து நான் இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரைச்ச துவையல் இருக்குல்ல அதை அப்படியே சேர்த்தேன். ஒரு அட்டகாசமான சொரக்காய் தொகையல், ஆந்திரா இதில் சொல்லணும்னா சொரக்காய் பச்சடி. இது வந்து ரைஸ் கூட நல்ல காம்பினேஷன். நெய் விட்டு சாத்தில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இது அப்படியே வந்து இட்லி தோசைக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். நம்மளோட சுரக்காய் பச்சடி தயார். இதில் கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அட்டகாசமான சொரக்காய் தொகையல் தயார். நம்மளோட சொரக்காய் பச்சடி அட்டகாசமாக தயாராக இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒயிட் ரைஸ் கூட நல்லா நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இட்லி தோசை கூட சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்லாம். என்ன சமைக்கலாம் அப்படின்னு சாம்பார் ரசத்துக்கு பதிலாக ஒரு ஆல்டர்னேட்டிவாக இது நிச்சயமாக இந்த தொகையல் இருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Lakshman signing off from Laks Bhojana.